நிறைய kanni rasi அன்பர்களுக்கு முதல்ல இப்ப இந்த ராசியில இருந்த கேது 12ஆம் இடத்துக்கு போயிட்டார் சார். ஒரு குழப்பமான சூழ்நிலை நிறைய kanni rasi அன்பர்களுக்கு இருந்தது. அது தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் கொடுக்க போறார். அப்ப வாழ்க்கையில குழப்பம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை மற்ற கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல 6ஆம் இடத்தில் ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான். அந்த உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை, ஜெயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுக்க போறார். அப்ப எதுல வெற்றி? வேலை வாய்ப்பில் வெற்றி. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. வேலையில பிரச்சனை இருக்கு, எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் தொந்தரவு இருக்கு சார், நான் இப்போ வந்து வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வேலை வாய்ப்பு. வேலையில் நிறைய தொந்தரவு இருக்கக்கூடிய வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. இல்லை சார் நான் வேறு வேலையெல்லாம் மாற முடியாது, நான் அங்கேயே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல கூடிய குரு பகவானும் 7ஆம் இடத்துல கூடிய சனி பகவானும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல நல்ல சம்பள உயர்வு, பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அடுத்த ஒரு ஆண்டுகள் இருக்க போகுது. நிறைய பிஸ்னஸ் மேனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, kanni rasi என்பவர்களுக்கு பணம் டோட்டலாக லாக் ஆகிட்டேன் சார், எல்லா இடத்துலையும் லாக்கு, பிஸ்னஸ் இல்லை, பிஸ்னஸில் நிறைய போட்டி, முதல் மாதிரிலாம் கஸ்டமர் இப்போ வரமாட்டுறாங்க, செய்ய மாட்டுறாங்க, நிறைய ஆன்லைன்லாம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்கள் நேரம் சரியில்லாத போது உங்களுக்கு பிஸ்னஸ் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் இப்போ இந்த கேது பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி திருப்பி பழைய மாதிரி பிஸ்னஸ் கொடுக்க போகுது. அதெல்லாம் நம்பிக்கைலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் வருமானம் கண்டிப்பாக வரும். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நெகட்டிவிட்டியை மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. பழைய மாதிரியே தான் அப்படியே தான் இருக்க போகுது அப்படின்னு மைண்டை மாற்றிக்கிட்டு உழைக்கக்கூடிய முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 6ஆம் இடத்தில் ராகுவும் 7ஆம் இடத்துல கூடிய சனி பகவானும் செய்ய போகிறாங்க. நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கணும், அவ்வளோதான். எப்பவுமே நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, அதுவாக நடக்குமா சார், அதுவா எப்படி நடக்கும், நம்ம எதுவுமே செய்யாம? கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி அதை சப்போர்ட் பண்ணும். நீங்கள் படித்தாதானே மார்க் வாங்க முடியும், படிக்காம எப்படி ரிசல்ட் வரும்? நீங்கள் படிக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் எந்த படிச்சீங்களோ அதை மட்டும் கேள்வியாக வரும். அதை தான் இந்த கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கும்போது செய்யும். அதே கெட்ட நேரத்தில் என்ன ஆகும்னா, நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு கொஸ்டின் மட்டும் படிக்காம இருப்பீங்க, அந்த கொஸ்டினை மட்டும் கேட்பாங்க. இது மாதிரி தான் வாழ்க்கை எல்லாமே. அப்போ நேரம் நல்லா இருக்கும்போது, கிரகநிலை நல்லா இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களோட உழைப்புக்கு மேலே ஊதியம் வரும்.
நேரம் சரியில்லாத போது நீங்கள் என்ன மண்ணில் புரண்டு திரிஞ்சு வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய 24 மணி நேரம் வேலை செஞ்சால் கூட சரி, நீ வேலை செஞ்சாலும் தப்புன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் கடந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்போ வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா kanni rasiயில உங்கள் பசங்க இருக்காங்க அப்படின்னா லாஸ்ட் 1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேம் விளாட்றது, ஒழுங்காக படிக்காமல் தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறது, படிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய புலம்பக்கூடிய தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கீங்க. kanni rasiயில பசங்க இருந்தா அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ஒரு பெரிய விமோச்சனம். உங்கள் பசங்க பழைய மாதிரி திருப்பி படிக்க போகிறாங்க, பழைய மாதிரி நல்ல மனநிலையோட ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 7ல இருக்கக்கூடிய சனியும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் கண்டிப்பாக செய்ய போகிறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. மாறிடுவாங்க, கவலைப்படாதீங்க. அதுக்கு சில தெய்வ வழிபாடுலாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுங்க, கண்டிப்பாக மாற்றம் உறுதியாக வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் படித்து முடித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல இடத்துல பிளேஸ் ஆக போறீங்க. இந்த வருஷம் கோர்ஸை முடிக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆவீங்க. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் நிறைய kannirasi அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள நிறைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை பிரச்சனை, நீ பெரியாளா நான் பெரியாளான்னு ஈகோ சண்டை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வழக்கெல்லாம் போயிருப்பீங்க. உங்கள் ஃபேமிலியை அவமானப்படுத்துறது, அவங்க ஃபேமிலியை நீங்கள், இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் நிம்மதியாக வேலையில் கவனம் செலுத்த முடியல, அதனால் பிஸ்னஸ் போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நிலையில் நிறைய kannirasi அன்பர்கள் இருக்கீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய அமைப்பை இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் செய்ய போகிறாங்க. அதனால் இருக்க பிரச்சனையை மறந்துடுங்க. நீங்கள் சண்டை போட்டீங்க, நீங்கள் பேசுனீங்க, இல்லை அவங்க பேசுனாங்க, அவங்க ஃபேமிலிலேருந்து சண்டை போட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு சேர்ந்து வாழ்வதற்கான வழியை பார்த்தீங்கன்னா சிறப்பு. இல்லை சார் அதெல்லாம் முடியாது சார், ரொம்ப மனசு வருத்தப்பட்டோம் சார், ரெண்டு ஃபேமிலியில் நிறைய சண்டைகள்லாம் வந்துருச்சு, எங்கள் அம்மா அப்பாவை பற்றி அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்கலாம் அது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா பிரிந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்பி மறு திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் இந்த சனி பகவானும் குரு பகவானும் கண்டிப்பாக செய்ய போகிறாங்க. ஒரு மனதளவில் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். அப்போ அடுத்த ஒரு கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். நிறைய பேர் குழந்தைங்களை பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அந்த பிரிவினை எல்லாம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா kanni rasiயில பிறந்தவங்க உங்க குழந்தை உங்ககிட்ட பேசாம சண்டை போடாம இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் திருப்பி உங்ககிட்ட பேசக்கூடிய நேரம், அவங்க மூலியமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாமே இந்த 4 கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்க போகுது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் செய்ய போறார். காரணம், இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும், ஒரு குழந்தை வருவதற்கான, உங்க குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உறுதியா உண்டு. நீண்ட காலமா ஒரு வாரிசே இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த அடுத்த ஒரு வருஷத்துல குழந்தை பேர் கண்டிப்பா கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது உடல் பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது சிறப்பு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இடம், வீடு வித்துட்டேன் சார், இடம் வித்துட்டேன் சார், காரை முதற்கொண்டும் லோன் கட்ட முடியாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் ஒரு கார் வாங்க தான் போறீங்க, ஒரு இடம் வாங்க தான் போறீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு மனை வாகன ஸ்தானத்தை பார்ப்பாரு. குரு பகவானும் 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதன் மூலமாக ஒரு இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கவலைப்படாதீங்க. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், திருப்பி வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இடம் விற்க முடியாமல், வீடு விற்க முடியாமல் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், வெளிநாடு போய் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு வரும். நிறைய kannirasi என்பவர்கள் வேலைக்கு வெளிநாடுக்கு ட்ரை பண்ணி ஏமாந்ததான் மிச்சமாக இருக்குது. நிறைய பேர் பணம்லாம் செலவு பண்ணி கடன்லாம் வாங்கி செலவு பண்ணியிருப்பீங்க. கடைசியில் அந்த பணம் போயிருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல அப்ளை பண்ணால் கிடைக்கும், என்ன எக்ஸாம்ஸ் எழுதணும், எந்த எக்ஸாம் கிளியர் பண்ணால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், எல்லாமே தெரியும். அந்த மனநிலையோட வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் போயிருக்குன்னா விட்டுருங்க, திருப்பி சம்பாதிச்சுப்பீங்க, கவலைப்படாதீங்க. எப்படி சார் 5 லட்சம் போயிடுச்சு சார், 2 லட்சம் போயிடுச்சு சார், யோசிக்காதீங்க. உங்களுடைய சம்பாத்தியத்தை பாருங்க, கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கும். வெளிநாட்டில் படித்த மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இல்லை, விசா முடியக்கூடிய காலத்தில் இருக்கேன் சார், நான் என்ன பண்ணுறது தெரியல, லோன் வாங்கி அப்பா எங்களை லோன் வாங்கி படிக்க வச்சாரு, இப்போ பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோன் எடுத்து படிக்க வச்சார், இது மாதிரி சொல்லக்கூடிய மாணவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏதோ ஒரு வெளிநாட்டில் போய் ஏதோ ஒரு சின்ன சின்ன இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு பார்ட் டைமில் வேலை பார்த்துக்கிட்டு நான் அப்படியே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன் சார், ரூம் செலவுக்கும் நான் என்னுடைய பர்சனல் செலவுக்கும் ஏதோ வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அங்கேயே ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலை போயிருக்கும். நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையாகி கம்பெனி மூட வேண்டிய சூழ்நிலை, உங்களுக்கு வேலை போயிருக்கும். இல்லை உங்களுடைய மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் சண்டை இருக்கும், அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை. கணவன் மனைவி 2 பேர் சம்பாதிச்சாதான் வாழ முடியுன்ற ஒரு சில கண்ட்ரியில் இருப்பீங்க சில பேர். அதில் மனைவிக்கு வேலை போகிறது, கணவருக்கு வேலை போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய காலகட்டம் கடந்த காலகட்டம் இருந்துச்சு. ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு kannirasi என்பவர்களுக்கு இருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா kannirasi என்பவர்களுக்கு நீண்ட காலத்திற்கு அப்புறம் நல்ல இடத்துல வருடகிரகங்கள் இருப்பது மிக மிக சிறப்பு. வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அடுத்த ஒரு வருட காலம் இருக்கு. Ball is in your court. நீங்க முயற்சி செய்தால் வெற்றி உறுதியாக கிடைக்கும்.